ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் வீட்டில் இருக்கிற கடல மாவையும் பச்சரிசி மாவையும் வச்சு புசு புசுன்னு பஜ்ஜி மொறு மொறுன்னு உள்ளே சாப்பிட்டா நல்லா மெது மெதுன்னு எண்ணெய் குடிக்காமல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். பாருங்கள், இதில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கடல மாவு எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், ஒரு கப் அளவு கடல மாவு எடுத்துக்கிறேங்க. இதை சேர்த்துக்கலாங்க. நம்ம அரை கப் அளவுக்கு விட கொஞ்சம் கம்மி, ஒரு ஸ்பூன் கம்மியாக வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. தனி மிளகாய்த்தூள் வந்து இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. கட்டி பெருங்காயத்தை பொடிச்சு வச்சுக்கிறேங்க நான். சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூனுங்க. நல்லா இதைய 2 கை வச்சு இப்படி நசுக்கி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுங்க. இவ்வளோதாங்க. இந்த சோடாப்பு எதுவுமே நான் போட போகிறது இல்லைங்க. இதை வச்சு நம்ம பிசைஞ்சு மாவு எப்படி எண்ணெய் குடிக்காமல் புசு புசுன்னு சப்பையாக இல்லாமல் புசு புசுன்னு நல்லா மொறு மொறுன்னு பஜ்ஜி டேஸ்ட்டாக சுவையாக செய்யலான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதையெல்லாம் ஒன்றா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு தேவையான அளவு இதில் தண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணி சேர்த்திட்டு நல்லா இப்படி கலந்து விட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்திக்கலாங்க. நல்லா இப்படி உருண்டையெல்லாம் இல்லாமல் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு பஜ்ஜி வந்து புசு புசுன்னு வர்றதுக்கு மாவு கலக்கிறதும் வந்து ஒரு பக்குவம் தாங்க. எப்படி கலந்து விடுறோம், எந்த அளவில் தண்ணி ஊற்றி கலந்து விடுறோம் அப்படிங்கிறதும் கரெக்டாக இருந்தால் தாங்க புசு புசுன்னு பஜ்ஜி வரும். பாருங்கள், இந்த இப்படி எடுத்து ஊற்றுனா இப்படி விழுகிற ஸ்டேஜில் தோசை மாவு பதத்துக்கு நம்மளுக்கு இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாட்ட இருக்கக்கூடாதுங்க. பாருங்கள், இப்படி எடுத்து வச்சிங்கன்னா விரல்லேருந்து ஒழுகிடணுங்க. ஒழுகிட்டு அந்த லேயர் மட்டும் அப்படியே நிற்கணுங்க. ரொம்ப விரல் தெரிகிற அளவுக்கு போகாமல் லேயர் ஒட்டுனது மட்டும் அப்படியே இருக்குது பாருங்கள். இதுதாங்க பக்குவம். பாருங்கள், இன்னொரு தடவை அந்த மாவெல்லாம் தேய்ச்சி எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள், தேவையான அளவு மட்டும் கீழே விழுந்துருங்க. மற்றது அப்படியே ஒரு லேயர் ஃபார்ம் ஆன மாதிரி அப்படியே நிற்கிங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டால் போதுங்க இந்த பக்குவத்துக்கு. இப்போ இதை நம்ம தட்டு வச்சு மூடி வச்சுட்டு பஜ்ஜி போடுறதுக்கு முதல்ல வந்து மாவை கலக்கி எடுத்து வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வாழைக்காயில் அரியணுங்க. வாழைக்காய் அரிஞ்சு வச்சுட்டு மாவு கரைச்சி போட்டோம்னா புஷ்ஷுன்னு வராதுங்க. ஃபஸ்ட்டே நம்ம மாவை கரைச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வாழைக்காய் அரிஞ்சிட்டு எண்ணெய் காஞ்சதி போட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக வருங்க. நம்ம இது தட்டு வச்சு மூடி எடுத்து அந்த பக்கம் வச்சிடலாங்க. வச்சுட்டு வாழைக்காய் வெட்டலாங்க. நம்ம வாழைக்காயை ரெண்டு சைடும் அப்படி மூக்கை வெட்டி எடுத்துக்கலாங்க. வெட்டி எடுத்து பீலர் வச்சு இந்த நாரை உரித்து எடுத்துக்கலாங்க. உரித்து எடுத்துகிட்டு நீங்கள் இந்த பீலர் வச்சே பஜ்ஜி போடுறதுக்கு எப்படி சேஃபாக வேணுமோ அப்படியே இப்படி மெலிசாக நல்லா வந்துடுங்க. இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ மாவு மேலே நம்ம கலந்து வச்சு கொஞ்ச நேரத்துலையே குட்டி குட்டியாக பபுள்ஸ் எந்திரிச்சு வந்திருக்குங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு மாவு வந்தால் தான் நல்லா புசு புசுன்னு வருங்க. வருங்க, குட்டி குட்டியாக தெரியுதுங்களா? இந்த மாதிரி இங்கே வருங்க, குட்டி குட்டியாக பபுள்ஸ் வந்து நம்மளுக்கு வரணுங்க. அப்போ தான் பஜ்ஜி வந்து புசு புசுன்னு வருங்க. நான் வாழைக்காய் வெட்டிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம பஜ்ஜி எப்படி புசு புசுன்னு வருதுன்னு போட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் நம்மளுக்கு காஞ்சிருச்சுங்க. இப்போ நாம் ஒரு வாழைக்காய் எடுத்து இப்படி தொட்டு பாருங்கள், இந்த மாதிரி டிப் பண்ணி நல்லா உள்ளே இப்படி ஒரு தேய் தேய்ச்சிட்டு இப்படி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸிங்க. புதுசாக போடுறவங்களாம் ரொம்ப கஷ்டம்னு சொல்லி பயந்துட்டு போட மாட்டாங்க. எண்ணெயை நல்லா ஒரே சீராக காய வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி முக்கி எடுத்து போட்டோம்னா போதுங்க. அவ்வளோதாங்க, ஈஸிங்க. நம்ம கடையில் போய் இன்ஸ்டன்ட் மாவு வாங்கினோம்னா அதில் சோடாப்பு எல்லாமே கலந்து கலர் பவுட்ரு எல்லாமே கலந்து வச்சுருப்பாங்க. நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தா ஹெல்த்திக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குங்க. நாமளே வீட்டில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்ததையும் செஞ்சு கொடுக்கலாங்க ஈஸியாக. பாருங்கள், எல்லாமே நல்லா புசு புசுன்னு எந்திரிச்சு வந்திருக்குதுங்க. நான் வந்து கலர் பவுடர்லாம் சேர்த்துலிங்க, சோடா உப்பும் சேர்த்துலிங்க. சும்மா கடலை மாவு அரிசி மாவு மட்டும்தான் கலந்தெடுத்து போட்டுட்ருக்குறேங்க. நம்ம இதையே திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்கள் எப்படி புசு புசுன்னு எந்திரிச்சு வந்திருக்குன்னு. இப்போ திருப்பி விட்டுக்கலாங்க இதை நம்ம வெந்ததையெல்லாம்.
பாருங்கள், நம்மளுக்கு எல்லாம் வெந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், வெந்துருச்சு. நம்ம இதைய எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு நம்ம திருப்பியும் போட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி உள்ளேயே போட்டு வச்சிட்டோம்னா நம்ம டக்கு டக்குன்னு இப்படி திருப்பி ஒரு பரட்டு பரட்டி இப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாங்க ஈஸியாக. ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே போட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுறதுக்கு இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா டக்குன்னு எடுத்து உள்ளே ஓட்டலாங்க ஒரு நிமிஷத்தில். எல்லாம் ஒரே மாதிரி சீராகவும் வெந்துருங்க. பாருங்கள், எல்லா பஜ்ஜியுமே நம்மளுக்கு புஷ்ஷுன்னு வந்து மேலே அப்படியே பொழந்து நிற்கிது பாருங்கள். எல்லாத்துலேயுமே இது மாதிரி நல்லா வெறும் அரிசி மாவு கடல மாவையுமே வச்சு நல்லா புசு புசுன்னு வர்ற மாதிரி நம்ம போடலாங்க வீட்டிலையே. பாருங்கள், சுட சுட பஜ்ஜி மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவும் கடலை மாவையும் வச்சு நம்ம எண்ணெயே இழுக்காமல் சோடாப்பும் போடாமல் எந்த ஃபுட் கலரும் சேர்த்தாம நல்லா புசு புசுன்னு மொறு மொறுன்னு பஜ்ஜி ரெடி பண்ணிக்கிறேங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெயே இருக்காதுங்க. பாருங்கள், அமுத்துனிங்கன்னா எண்ணெயே வராதுங்க. நல்லா சாப்பிட்டா பாருங்கள், உள்ள லேயர் லேயராக நல்லா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி பஜ்ஜி நம்மளும் வீட்டிலே போடலாங்க. நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன அளவு முறையில் மாவு கலந்து வீட்டில் பஜ்ஜி போட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றிங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.